இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு, இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்று புனித காவல் தூதர்கள் விழாவை மகிழ்வாக கொண்டாடுகின்றோம். மத்தேயு நற்செய்தி நூல் பிரிவு 18, இறை சொற்றொடர்கள் 1 முதல் 5 மற்றும் 10 முடிய. அன்பார்ந்தவர்களே, கடவுள் நமக்காக காவல் தூதர்களை படைத்துள்ளார். அவர்களை நாம் பார்ப்பதில்லை, மாறாக அவர்களது பாதுகாப்பை உணர்கின்றோம். இந்த தூதர்கள் கடவுளுக்கும் மனிதருக்கும் உதவி செய்பவர்களாக உள்ளன. நமக்கும் கடவுளுக்கும் இடையே பாலமாக திகழ்கிறார்கள். நாம் இவ்வுலகத்தில் படைக்கப்பட்ட நொடி முதலே கடவுள் நமக்காக ஒரு காவல் தூதரை கொடுத்துள்ளார். நமது காவல் தூதர்கள் நம்முடன் எப்போதும் இருக்கின்றன. நமக்கு ஊக்கமும் உற்சாகமும் ஊட்டி பாவங்கள், தீமைகள், ஆபத்துகள் போன்றவற்றிலிருந்து விலகி இருக்க துணை செய்கிறார்கள். அவர்களின் தொண்டு எப்போது நமக்கு பலன் தரும். நாம் விடுதலை பயண நூலில் வாசிக்கின்றோம். வழியில் உன்னை பாதுகாக்கவும் நான் ஏற்பாடு செய்துள்ள இடத்தில் உன்னை கொண்டு சேர்க்கும் இதோ நான் உனக்கு முன் ஒரு தூதரை அனுப்புகிறேன். அவர் முன் எச்சரிக்கையாயிரு, அவர் சொற்படி கேட்டு நட என கடவுள் நமக்கு அறிவுரை கூறுகிறார். அதேபோல திருத்துவ பணிகள் நூலிலிருந்தும் வானதூதர்களின் வழியாக திருத்தூதர்கள் 2 முறை சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்டு அவர்கள் நற்செய்தி அறிவிப்பதற்கு உறுதுணையாக இருப்பதை நாம் காண்கின்றோம். நம் காவல் தூதர்கள் நம்மை தீய ஆவியிடமிருந்து காப்பாற்றுகிறார்கள். நாம் வானதூத என்ற வார்த்தையை கேட்கும்போது நம் உள்ளத்தில் தெய்வ பயம் ஏற்பட வேண்டும் என்று புனித பெர்னார்டு கூறுகின்றார். நமது ஜெபங்களை காவல் தூதர்கள் மூலம் கடவுளிடம் கொண்டு சேர்க்க வேண்டும். நாம் ஒவ்வொரு செயலை செய்யும் முன் நம் காவல் தூதரை துணைக்கு அழைக்க வேண்டும். காலையில் எழுந்தவுடன் இரவு படுப்பதற்கு முன் நமது காவல் தூதரிடம் ஜெபிக்க வேண்டும். விவிலிய அறிஞரான ஜேம்ஸ் ஆல் பரியோனே என்பவர் காவல் தூதர்கள் செய்யும் பணிகள் என்னென்ன என்று பின்வருமாறு வரிசைப்படுத்துகின்றார்.
ஒன்று, காவல் தூதர்கள் நம்மை காக்கின்றார்கள். வானதூதர்கள் செய்யும் முதன்மையான பணி நம் ஒவ்வொருவரையும் தீமையிலிருந்தும் பகைவர்களின் பிடியிலிருந்தும் காப்பதாகும். இதனை திருப்பாடல் 91:11 மிக தெளிவாக நாம் வாசிக்கின்றோம். நீர் செல்லும் இடமெல்லாம் உம்மை காக்கும்படி தம் தூதர்களுக்கு கட்டளையிடுகிறார் என்று. புறவினத்தார்க்கு நற்செய்தி அறிவித்த தூய பவுலும் காவல் தூதர்களின் பாதுகாப்பை தன்னுடைய வாழ்வில் உணர்ந்தார். அதனைத்தான் அஞ்சாதே, நீர் சீசர் முன்பாக விசாரிக்கப்பட வேண்டும், உம்மோடு கூட கப்பலில் உள்ள அனைவரையும் கடவுள் உம் பொருட்டு காப்பாற்றப் போகின்றார் என்று வானதூதர் பவுல் அடியாருக்கு சொன்ன வார்த்தையிலிருந்து நாம் அறிந்து கொள்கிறோம். இரண்டாவது, காவல் தூதர்கள் நம்மை வழி நடத்துகிறார்கள். காவல் தூதர்கள் நம்மை தீமையிலிருந்து காப்பதோடு மட்டுமல்லாமல் நல்வழியில் வழிநடத்தவும் செய்கிறார்கள். விடுதலை பயண நூல் 32:34 வாசிக்கின்றோம். இதோ என் தூதர் உம் முன்னே செல்வார் என்று ஆண்டவராய் கடவுள் மோசேயிடம் கூறுகின்றார். ஆகவே நாம் கடவுளுடைய வழிநடத்தலை காவல் தூதர்கள் வழியாக உணர்ந்து கொள்வோம். மூன்றாவது, காவல் தூதர்கள் நமக்காக பரிந்து பேசுகிறார்கள். காவல் தூதர்கள் நம்மை பாதுகாத்து வழிநடத்துவதோடு மட்டுமல்லாமல் நமக்காக பரிந்து பேசுகிறார்கள். எப்படி என்றால், வானதூதர்கள் இறைவன் திருமுன் எப்போதும் இருக்கிறார்கள், அதே நேரத்தில் நம்மோடு உடன் இருக்கிறார்கள். ஆகவே நம்முடைய தேவைகளை அறிந்து அதனை இறைவன் திருமுன் எடுத்து சென்று அவரிடம் நமக்காக பரிந்து பேசுகிறார்கள். யோபு புத்தகத்தில் யோபுவின் நண்பரான எலிகுவின் வார்த்தையான குழியில் விழாமல் இவர்களை காப்பாற்றும் என்பதில் இருந்து இதனை அறிந்து கொள்கிறோம். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். ஒவ்வொரு நாளும் காவல் தூதருடைய துணையை உணர்ந்து வாழ்கின்றேனா? காவல் தூதர் கடவுளுக்கும் நமக்கும் இணைப்பாளர் என்பதை புரிந்து வாழ்கின்றேனா? நமது ஜெபங்களை காவல் தூதர் வழியாக இறைவனிடம் அனுப்புகின்றோமா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, ஒவ்வொரு நாளும் காவல் தூதருடைய பிரசன்னத்தை உணர்ந்து கொள்ளவும், அவருடைய வழிநடத்தல்களை புரிந்து கொள்ளவும், அவர்களுடைய பரிந்து பேசுகின்ற செயலை நம்பிக்கையோடு ஏற்றுக்கொள்ளவும் வரம் தாரும். ஆமீன்.